எங்கம்மா போகிறீங்க?
நான் செடிக்கே தண்ணி ஊற்றணும்.
தண்ணி செடிக்கு தண்ணி இல்லாமல் காயுதா?
ஆமா.
எந்த மரத்துக்குமா ஊத்துறீங்க?
ம்.
தண்ணி வருதா?
வருது.
சரி, செடிக்கு தண்ணி இல்லையாம்மா? ம்
ஆ பரி.
நிறைஞ்சிருச்சா? பைப்பை காமி.
தோ.
ஆ சரி, பிடி தண்ணி பிடி.
ஆப்புங்க.
ம் தூக்கிட்டு வா.
அம்மா தண்ணி வருது.
இப்போ அடங்க, தண்ணியா வருது. வேஸ்ட்டாக போதாம்மா?
ஆமா.
அடைச்சி வை.
அம்மா மாட்டு.
நின்று நின்று காவியா, தண்ணி. வாழை மரம் தண்ணி இல்லாமல் நிற்கிதா? வாழை மரத்துக்கு தண்ணி ஊத்துறியாம்மா காவியா? வாழை மரத்துக்கு ஊத்துறியா?
ம்.
ஊற்றிட்டியா? சரி, பாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
பாய்.
காவியா, எந்த செடிக்குமா ஊத்துற?
செம்பு.
செம்பருத்தி பூக்கா?
ம்.
ம் சூப்பர். சரி, பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். ஆ, லைக் பண்ண சொல்லு. ஆ சொல்லிப்போம். ம்.